ஓம் சாய்ராம். நாம் இருக்கிறது எங்களுடைய குலதெய்வம். இந்த குலதெய்வ கோயிலை பார்க்குறீங்க நீங்கள். இது எங்கே இருக்குது அப்படின்னா திண்டிவனம் பக்கத்தில், திண்டிவனம் தாண்டி மரக்காண ரூட்டு, இந்த பக்கம் ஆவணிப்பூர் ரூட்டு, அங்கே வந்து இந்த ஆலயம் இருக்குது. இந்த அம்மனுடைய பேர், குலதெய்வத்தினுடைய பேர் பச்சை வாழி அம்மன் அப்படின்னு பேர். மன்னார் சுவாமி பச்சை வாழி அம்மன் திருக்கோயில். ஆண்டாண்டுகளாக பரம்பரை பரம்பரையாக இந்த ஆலயத்தில் தான் நாங்கள் வந்து வழிபாடு பண்ணுறது வழக்கம். வருடா வருடம் தவறாமல் வந்து இந்த பச்சையம்மனை வழிபாடு பண்ணோம்னா பச்சையமாக பச்சையாக இருப்போம், பசையோடு இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம் அப்படிங்கிறது ஐதீகம். குலதெய்வம் கும்பிடாமல் இந்த உலகத்தில் யாருமே மறக்க மாட்டாங்க குலதெய்வத்தை. மறந்து போகிறவங்க குலதெய்வம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அது ஒரு முறை இருக்குது. அதை பற்றி அப்புறம் இன்னொரு எபிசோடில் பார்க்கலாம். இது வந்து ரொம்ப பச்சையாக இருக்கு பாருங்க, பச்சையம்மனுடைய இருக்கிற இருப்பிடம். எப்பவுமே இந்த பச்சையம்மன் அப்படிங்கிறது மன்னார் சுவாமி, பச்சை வாழியம்மன், வாழ்முனீஸ்வரர், அப்புறம் இந்த ரெண்டு முனிகள் இருப்பாங்க. இவங்கெல்லாம் இணைஞ்சு தான் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கும். எப்பவுமே இந்த கோயில் இருக்கு இருப்பிடம் எப்படின்னா மூன்று ஊர் சந்திப்பில் இருக்கும். மூணு ஊர் சேர்ந்த அந்த முக்கூட்டு இருக்கு இல்லையா, அந்த அந்த இடத்துல அந்த மைய பகுதியில் தான் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கும். இந்த மன்னார் சுவாமி பச்சை வாழியம்மன் திருக்கோயில் வந்து தமிழ்நாட்டில் குறைஞ்சது ஒரு ஐநூறு கோயிலாவது இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம மவுண்ட் ரோட்டில் அந்த தர்கா போகிற வழியில் மவுண்ட் ரோடுலேருந்து இங்கே தாம்பரத்துலேருந்து மவுண்ட் ரோடு போனோம்னா எல்ஐசிக்கு ஆப்போசிட்டில் ஒரு மன்னார் சுவாமி பச்சை வாழி அம்மன் திருக்கோயில் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்குது. இங்கே வர முடியல, ரொம்ப தொலைவாக இருக்குதுன்னா அங்கே போய் சாமி கும்பிடலாம் நம்ம. அதே மாதிரி திருமுல்லை வாயிலில் ரொம்ப பெரிய கோயில் இருக்குது, ஃபேமஸான கோயில். இதெல்லாம் நம்ம கிராமத்து பகுதியில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கிராமங்களில் இந்த ஆலயம் இருக்குது. இதே மாதிரி பெரியாண்டவர், அந்த மாதிரி நிறைய குலதெய்வங்கள் இருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கும். எங்களுக்கு இந்த குலதெய்வம் எங்கள் தாத்தா, எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா, அவங்க தாத்தா எல்லாம் வந்து வழிபாடு செய்த இந்த இடம். நம்ம ஃபாரின்லாம் போனோம்னா மறுபடியும் வந்து இங்கே பார்க்குறதுன்றது கனவு தான். அதாவது நிறைய நிறைய ஆலயங்களை பார்க்கலாம், அங்கங்கே பார்க்கலாம், நிறைய இடங்களுக்கு ஸ்தலங்களுக்கு போகலாம். ஆனால் நாம் பிறந்த இடம், நம்மளுடைய மூதாதையர்கள் வழிபாடு செய்த இடம். அதுவும் குலதெய்வம் அப்படின்னாலே மூதாதையர்கள் தான். நம்ம பரம்பரைக்கு முன்னாடி முதல் பரம்பரையில் யார் இருந்தாங்களோ அவங்க வந்து நம்ம இந்த குலத்துக்காக ஏதோ மிகப்பெரிய தியாகம் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப பெரிய தியாகம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி தியாகம் பண்ணவங்களுடைய பெயரில் தான் இந்த ஆலயங்கள் இருக்கும். நமக்கு காவலாக, நம்ம குலத்துக்கு நமக்கு வாழ்க்கை முழுவதும் காவலாக இருக்கிறது இந்த குல தெய்வம் தான். இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுக்கு வருடா வருடம் வர்றது எங்களுடைய வழக்கம். இன்றைக்கு என்னதான் முயற்சி பண்ணாலும் அது நிறைய தடைப்பட்டுக்கிட்டே இருந்தது. இன்றைக்கு அது வாய்ச்சிருக்குது. அம்மனை வந்து தரிசனம் பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து பொங்கல் வைப்போம், குடும்பத்தோடு வந்து பொங்கல் வைப்போம். இன்றைக்கு சாய் சொந்தங்கள்லாம் இணைஞ்சி இங்கே வந்திருக்கிறோம். எல்லா சாய் சொந்தங்களும் மேக்சிமம் வந்திருக்கிறாங்க. வராதவங்க வந்த மாதிரி நினச்சிக்கோங்க. இந்த இடத்த எங்களோட இருந்து நீங்களும் இருக்கிறீங்க அப்படின்னு மனசார நினச்சிக்கோங்க. நிறைய பேர் மிஸ் பண்ணியிருக்கலாம். இந்த இடம் இல்லை, அவ்வளோ சாதாரணமான இடம் இல்லை. இந்த மாதிரி பார்க்குறதுக்கே பல்லாயிரம் கண் வேணும். அவ்வளோ அழகான ஒரு பகுதி. இயற்கை எழில் சூழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடம், பச்சை பசேல்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடம். அது மட்டும் இல்லை, எங்கள் ஊர் இங்கேருந்து, நான் பிறந்த ஊர் இங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் இருக்குது. இந்த ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மூன்று ஊர் சேரக்கூடிய இடம். இந்த பக்கம் வந்து சே இந்த பக்கம் வந்து பூதேரின்னு ஒரு ஊர். அந்த மலை தெரியுது பார்த்தீங்களா? அந்த மலை தெரிகிற இடம் வந்து பூதேரி அப்படிங்கிற ஊர். அதுக்கு பிறகு நாங்கள் சென்னையிலேருந்து வரும்போது இந்த பக்கம் இது கிழக்கு, இது வந்து மேற்கால வந்து சேவூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த சேவூர் அப்படியே ஆப்போசிட்டில் இந்த பக்கம் பார்த்தோம்னா எங்கள் ஊர், இந்த பக்கம் எங்கள் ஊர் இருக்குது. அந்த ஊர் வந்து அருங்குணம் அப்படின்னு பேர். ஸோ இது சேனலூர், பூதேரி, சேவூர், இந்த மூன்று ஊரும் சேர்ந்த ஒரு முக்கூட்டான அந்த இடத்துல, அந்த இணையிற அந்த இடத்துல இந்த ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்தில் நெருப்பு மிதிப்பாங்க. இங்கே தான் தீ மிதிப்பாங்க இந்த இடத்துல. அந்த தீ மிதிக்கும் போது சாதாரணமான இல்லை, கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் அந்த தீ மிதிப்பாங்க. அவ்வளோ பக்தியோடவும் அவ்வளோ நல்ல ஒரு சிரத்தையோடையும் ஆத்மார்த்தமாக தீ மிதிக்கக்கூடிய அந்த பக்தர்கள் வந்து வேண்டியதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். என்ன வேண்டிக்கிட்டு அந்த தீ மிதிக்கிறாங்களோ அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். நாங்கள்லாம் வருவோம், வந்து தீ மிதிப்போம். தீ மிதித்து அந்த மன்னார் சுவாமி, அந்த பச்சைவாழியம்மனுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவோம். நீங்களாம் கூட இந்த மாதிரி உங்கள் உங்களுடைய குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக போகணும். ஒருவேளை போக முடியலை அப்படின்னா அந்த பிரசாதத்தை நீங்கள் வெளிநாட்டில் வாழ்கிறீங்க அப்படின்னா தவறாமல் அந்த ஃபோட்டோவையோ அந்த சிலையோ உங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணணும்.
அதையும் தாண்டி அதையும் தாண்டி விபூதி, அந்த குங்குமம், அங்கே தரக்கூடிய பிரசாதம் அதெல்லாம் சேகரிச்சுட்டு அதை கொண்டு போய் உங்கள் ஊரில் வச்சுக்கிட்டு நம்ம வாழக்கூடிய இடத்துல வச்சுக்கிட்டு தவறாமல் அதை நெத்தியில் வச்சுக்கிட்டு போனோம்னா நம்ம கூடயே நம்ம கூடயே அவங்க துணையாக இருப்பாங்க. வழி துணையாகவும் வாழ்க்கையெல்லாம் துணையாக இருப்பாங்க. அது நிச்சயம். இன்றைக்கு வந்து நம்ம பொங்கல் வைக்கிறோம். நம்ம நம்ம கூட சாய் சொந்தங்கள் மேக்சிமம் வந்திருக்காங்க. சில பேர் வெயில் இருக்கு இல்லையா, கொஞ்சம் வெயிலாக இருக்குன்றனால எல்லாரையும் நான் அழைக்கலை. இருந்தாலும் ஒரு இருபது பேர் வரக்கூடிய அந்த வாகனத்தில் தான் வந்திருக்கிறோம். எல்லாரையும் கூட்டிகிட்டு வரல, முடிஞ்சவங்க வந்தாங்க. சில பேர் முடியாதவங்க அடுத்த முறை வரேன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், அடுத்த முறை இன்னும் நிறைய பேரை கூட்டிகிட்டு வரலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அவுட்லெட் மாதிரி, ஒரு சைட் சீயிங் மாதிரி, ஒரு தெய்வத்தை, அடுத்தவங்களுடைய தெய்வம்னு இல்லை, எல்லாமே தெய்வம்தான். இந்த பிரபஞ்சமே, இந்த பஞ்சபூதமே தெய்வந்தான். அது மாதிரி அவங்க வந்து நம்மளோட வந்து இந்த பொங்கல் வச்சு இந்த வழிபாடு பண்ணுறது அவங்களுக்கும் ஒரு கொடுப்பினை. பார்க்கக்கூடிய நீங்களும் கூட எங்களோட இணைஞ்சிருக்கிறீங்க. சில நேரங்களில் நீங்கள் வரலான்னு நினச்சிருப்பீங்க, சில நேரங்களில் வரலையே அப்படின்னு கவலையாக இருக்கலாம். இருந்தாலும் எந்த கவலையும் வேண்டாம். இறைவன், இந்த பிரபஞ்சம் நம்மளோடு இருக்குது, இணைஞ்சிருக்குது. நாம் இடைவிடாமல் இந்த பிரபஞ்சத்தை நன்றி சொன்னால் போதும். இந்த நீருக்கு நன்றி, இந்த பயிருக்கு நன்றி, இந்த பயிரை விவ விளைய வச்ச அந்த விவசாயிக்கு நன்றி, அந்த உணவுப் பொருளை நமக்கு விளைய வச்சு கொடுத்த அந்த விவசாயிக்கு நன்றி நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம கண்டிப்பாக நன்றி சொன்னாலே நமக்கு நல்லது நடக்கும். அடுத்து இன்னும் நிறைய இருக்குது, பார்க்கலாம். பொங்கல் வைக்கலாம், அப்புறம் தீபாராதனை பண்ணலாம். பெரிய சாமி ஒன்று இருக்குது, உயரமான சாமி. அப்படி இப்படி இல்லை, நம்மளை மாதிரி ஒரு பத்து மடங்கு இருக்கும். வீரம், விவேகம், அழகு, கம்பீரம் எல்லாம் சேர்ந்து ஒரு சாமியை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சாய்ராம், ஜெய் சாய்ராம்.